வணக்கம் நேயர்களே, இது Channel G. வெளிச்சத்திற்கு வாங்க. பால ஜோதிடம் இதழில் வெளிவந்த தொடர் கட்டுரையின் தொடர் நிகழ்ச்சி. படைப்பு விசு அய்யர். இனி சிந்தனைக்கு போகலாம்.
என்னது சோதிட ஆலோசனையா? ஆத்தாடி பயமாக இருக்கே. திசை புத்தி சரியில்லைன்னு சொல்லுவாங்க, உங்களுக்கு தோஷம்னு சொல்லுவாங்க, பரிகாரம் செய்ய சொல்லுவாங்க, காசு கூட கேட்பாங்க. வேண்டாமுங்க நமக்கு இந்த சோதிடம் பரிகாரம் எல்லாம் என்று ஒரு எட்டு தள்ளி நிற்பவரா நீங்கள்? இந்த பக்கம் கொஞ்சம் காதை கொடுங்கள். சோதிடம் என்பது ஒன்பது கோள்கள், இருபத்தேழு நட்சத்திரங்கள், அறிவியல் ரீதியான வானவியல் என்பது போல சொல்லி உங்களை பயமுறுத்த போவதில்லை. ராகு கேது பாற்கடலை கடைந்து என்பது போல புராண கதைகளை சொல்ல போவதில்லை. வேறு உதாரண ஜாதகங்களை கொடுத்து உங்களை போரடிக்க செய்ய போவதில்லை. அடிப்படையில் சில செய்திகளை புரிந்து கொள்ளுங்கள். வாழ்க்கை என்பது எப்போதுமே இரட்டை தன்மை கொண்டது. ஏறுமுகம் இருப்பது போல இறங்கு முகமும் இருக்க தான் செய்யும். அதனால் தான் ஆறுமுகத்தை வழிபடுங்கள், வாழ்க்கை நிதானமாக அமையும் என்று சோதிடர்கள் ஆலோசனை சொல்கிறார்கள். அது என்ன இரட்டை தன்மை? ஒரு வருடத்தை எடுத்துக்கொண்டால் இருள் நிறைந்த ஆடி முதல் தை வரை தட்சிணாயனம், ஒளி மிகுந்த தை முதல் ஆடி வரை உத்திராயணம். ஒரு மாதத்தை எடுத்துக்கொண்டால் பூர்வ பக்ஷம் அமாவாசையில் இருந்து கிருஷ்ணபக்ஷம் பௌர்ணமியில் இருந்து. ஒரு நாளை எடுத்துக்கொண்டால் பகல் இரவு என. இப்படி எல்லாவற்றிலும் இரட்டை தன்மை கொண்டது தான் வாழ்க்கை என்ற இந்த அடிப்படையை புரிந்து கொண்டு விட்டால் மகிழ்ச்சியாக இருக்க முடியும். பங்கு சந்தையில் கூட ஒவ்வொரு ஏற்றத்திற்கும் ஒரு இரக்கம் உண்டு, ஒவ்வொரு இரக்கத்திற்கும் ஒரு ஏற்றம் உண்டு. நிரந்தர தோல்வி எப்போதும் இல்லை, நிரந்தர வெற்றி எங்கேயும் இல்லை. பல கோடி மதிப்புள்ள கார் வைத்து இருப்பவர் பணத்திற்காக அவரிடம் வேலை செய்யும் டிரைவர் என இருவரும் ஒரே காரில் பயணம் செல்கிறார். பணம் செலவு செய்து பெறும் அதிர்ஷ்டத்தை பத்து ரூபாய் கூட செலவு செய்யாமல் அந்த சுகத்தை தினம் தினம் அனுபவிக்கும் டிரைவர் என நிறையா சொல்ல முடியும். எனவே வாழ்க்கை என்பது அடிப்படையில் நிலை மாறும் தன்மை கொண்டது என்பதை புரிந்து கொண்டால் பிரச்சனைகளை தொட்டு பார்ப்பது சிரமம் இல்லை. அதெல்லாம் சரிங்க, என்னுடைய பிரச்சனைக்கு ஏதாவது வழி சொல்லுங்க என்று கேட்க வருகிறீர்களா? சரி தான். சோதிடரை பார்த்தவுடன் நம்ம பிரச்சனை தீர்ந்து விடும் என்று நினைக்காதீர்கள். சோதிடரை பார்த்தவுடன் எனக்கு இந்த ராசி நட்சத்திரம், எனக்கு வாழ்க்கை எப்படி இருக்கும் என்பது போல கேட்காதீர்கள்.
ஜாதக குறிப்பு சொல்வதை தான் சோதிடர் சொல்லுவார். நோய் உள்ள ஒருவர் மருத்துவரை சந்தித்ததும் நோய் குணமாகி விடுமா? நோயின் தன்மையை தான் மருத்துவரால் சொல்ல முடியும். அதை நேர் செய்ய சில வழிமுறைகளை ஆலோசனைகளை தருவார். மற்றது உங்கள் கையில் தானே. சோதிடர் என்பவர் உங்களுக்கு வழி காட்டும் நல்ல ஆலோசகர் என்பதை புரிந்து கொண்டு நான்கு இடத்தில் நம்பிக்கை வைக்க வேண்டும். முதலில் சோதிடத்தில் நம்பிக்கை, சோதிடர் மீது நம்பிக்கை, நம் மீது நம்பிக்கை, வழக்கம் போல இறைவன் மீது நம்பிக்கை என இருந்து விட்டால் வந்த துன்பம் எது என்றாலும் வாடி நிற்க வேண்டிய அவசியம் இல்லை. சரி, இப்போ நான் என்ன செய்யணும் சொல்லுங்க, எனக்கு நல்ல ஆலோசனை சொல்லுங்க என்று கேட்கிறீங்களா? முதலில் இறைவனை வணங்கி உங்கள் ஜாதகத்தை எடுங்கள். உங்கள் ஒரு ஜாதகத்தை மட்டுமே வைத்துக் கொள்ளாமல் இன்றைய கிரக நிலையை புரிந்து கொள்ளுங்கள். அத்துடன் ராசி, லக்கினம், திசை, புத்தி மற்றும் இன்றைய கிரக நிலை என்பவற்றை எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். நம்பிக்கையோடு பின் தொடருங்கள். உங்களுக்கு வெளிச்சம் காட்ட காத்திருக்கிறோம். வாரந்தோறும் தொடர்ந்து படியுங்கள். நல்லதே நடக்கும். நல்லதே நினைப்போம். விசு அய்யர். விசு அய்யர் புத்தகங்கள் அமேசானில் படிக்க கிடைக்கும். மின்னூலகத்தில் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். பொட்காஸ்டில் கேட்கலாம்.
அன்பு நேயர்களே, இது உங்கள் மனம் கவர்ந்த Channel G. உங்களுக்காக தினம் ஒரு நிகழ்ச்சி ஒலிபரப்பாகிறது. நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். நலம் பெறுங்கள்.